வேணாம் தீபா, சிவா இருப்பா, நீ வராத.
ஹலோ, நான் உன் சிவாவை சாப்பிடலாம் மாட்டேன்.
இல்ல, நான் உன்னை இன்னொரு நாள் கூட்டிட்டு போறேன். சொன்னா கேளு.
அதெல்லாம் முடியாது. நான் வரேன்னா வருவேன். நான் ஒன்னும் உன் சிவாவை தூக்கிட்டு ஓடிட்டு போயிடலாம் மாட்டேன்.
சிவா, சிவா, சிவா,
ஐயோ அம்மா,
உனக்கு குடிப்பழக்கம் வேற இருக்கா? பொறுக்கி
நான் ஒன்னும் குடிக்கல. யாரோ நாலஞ்சு பேர் வந்து என்ன பலவந்தமா ஆ நல்லா குடிக்க வச்சுட்டாங்க.
கம்பல் பண்ணி குடிக்க வச்சாங்களா? நான் தான் பாத்தனே நீ எப்படி படுத்திருந்தேன்னு.
ஏ ஏமா, அந்த பக்கம் தொடாத, வலிக்குது.
விடு தீபா, நானே இவனை கிளீன் பண்ணிக்கிறேன். சொல்லு, நீ குடிச்சிருந்தா தானே? கேக்குறல சொல்லு.
நான் வேலைக்கு தான் போனேன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறிய. உனக்கு என்ன
உடம்பு மூஞ்சி எல்லாம் காயப்படுற அளவுக்கு அப்படி என்னத்த வேலை செஞ்ச?
அம்மா?
சரி தீபா, உனக்கு பஸ் மிஸ் ஆயிடும், நீ கிளம்பு.
ஹே பூர்ணி, உன் ப்ராப்ளம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. வரேன், பை சிவா.
இப்போ நீ என்கிட்ட பொய் தான் சொல்லிட்டு இருக்க.
ம், நல்ல ஜோடிதான்.
எவ்வளவு கேட்டாலும் உண்மையை சொல்லவே மாட்டேங்கிற. இப்ப நீ என்கிட்ட உண்மையை சொல்லல, அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, அட்ரஸ் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, வீடு இல்லை.
எவ்வளவு நாளைக்கு இதே மாதிரி இருக்க போற?
தாயே, இந்த சத்யா அண்ணா காலங்காத்தால ஒரு உண்மையை சொல்ல போறேன், நல்லா கேட்டுக்க. அவன் உத வாங்கி உனக்காக காசு சம்பாதிச்சுட்டு வந்திருக்கான்.
அண்ணா, கொஞ்ச நேரம் சும்மா இருண்ணே, அது எல்லாத்தையுமா சொல்லணும்.
ஏய் சுமாரா, நீ பரீட்சை எழுதுறதுக்கு காசு வேணும் காசு வேணும்னு கேட்டல, அதுக்காக தான் அவன் அடி வாங்கி துட்டு சம்பாதிச்சுட்டு வந்திருக்கான். அவன் மட்டும் சம்பாதிச்சுட்டு வரலன்னா உன்னால பரீட்சை எழுத முடியாது இல்ல. ஜுரம் வந்திருக்கான்னு கொஞ்சம் தொட்டு பாருமா. இருக்கா? ஒரு நல்ல மருந்து தரேன். இந்த இந்த இப்போ ஒரு கட்டிங் கொடு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கட்டிங் கொடு, ஜுரம் சும்மா சிட்டு மாதிரி பறந்து போயிடும். பட்டமா சிவா, சாயந்தரம் ரெடியா இருப்பா.
ஆனா சாப்பிட்டு போங்க.
சாப்பாடா? அந்த பழக்கெல்லாம் விட்டுட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுமா. ஆ, நமக்கெல்லாம் ஃபுல் மீல்ஸ் சரக்கு தான். காலங்காத்தால ஃபுல் டேங்க் ரொப்பிட்டேன்னு வையேன், பாடி எல்லாம் அப்படியே ஆடிட்டே இருக்கும். உள்ள இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் ஆனந்தம் நடனம் ஆடும். அதுக்கப்புறம் இது இது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ். வரட்டுமா? சாப்பாடப்பு.
அவன் தூங்கிட்டானா?
ம், தூங்கிட்டான். எழுப்பட்டுமா?
வேணாம்
உங்களுக்கு ஏதாவது வேணுமா? சாப்பிடுறீங்களா?
வேணாம்.
வாட்டா? மச்சான் செம்ம டயர்டாக இருக்கு மச்சான். நாளைக்கு காலைல ஏந்திரிக்க முடியுமான்னு தெரில.
எதுக்குடா டென்ஷன் ஆகுற? நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை எழுப்பி விட்டுறோம்.
ஹே, ஒரு நாளாவது சிவாவை எனக்காக விட்டு கூட, நானாவது சீரியஸா ட்ரை பண்றேன்.
தீபா, என்கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உன்கிட்ட.
பூர்ணி, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எதுவும் இல்லைங்கிற, ஆனா அவன் கூட தான் இருக்க. நீ ஒண்ணு பண்ண, முதல்ல அவனை விட்டுட்டு வந்துரு, அப்புறம் என் கூட ஹாஸ்டல்ல தங்கிக்க. ம்,
பணம் யார் கொடுப்பா? ஒருவேளை நீ கொடுத்தாலும் உன் கூட நான் வரமாட்டேன். சிவாக்கு என்னை விட வேற யார் இருக்கா?
அதே தாண்டி நான் லவ்னு சொல்றேன்.
தீபா, என்ன டார்ச்சர் பண்ணாத. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பா சிவா, சிவா,
சுந்தரனா, அந்த திரி இன்னும் சரியா எரியல பாரு, போனா பாருண்ணா. ஏமோ மழை வருது, எல்லாரும் சீக்கிரமா வீட்டுக்கு போங்க.
உன் கொரட்டை சத்தம் தாங்க முடியல.
ஓ நீயா? நான் அம்மாவும் நினைச்சேன்.
எப்படி கொரட்டை விடுற தெரியுமா நீ?
நானா கொரட்டையா? ஏதாவது ரயில் வண்டி ஏதாவது போயிருக்கும் தாயி. அத நீ கொரட்டைன்னு நினைச்சிட்ட போல. இது நான் வந்துடுறேன். நல்லா தூங்கிட்டு இருந்தோன்னு எழுப்பி விட்டு நான் சத்யா அண்ணனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இன்னொரு தடவை உன் கொரட்டை சத்தம் கேட்டுச்சுன்னு வையி, கொன்னே போட்டு.
ம், அந்த சிவா ஏதோ எக்ஸ்ட்ராவா பண்ணிருக்கான், இல்லாட்டினா இவ்ளோ வோல்டேஜ் இருக்க முடியாது.
தீபா, சிவா மத்த பசங்க மாதிரி கிடையாது.
ம், ஹலோ மேடம், பசங்க விஷயத்துல நான் பிஹெச்டி பண்ணிருக்கேன் தெரியுமா?
இனிமே அவனை பத்தி பேசாத.
ம், அவங்க முகத்தை பார்த்தாலே சொல்லிடுவேன் அவங்க என்ன மாதிரியான ஆளுன்னு சொல்லிட்டு.
என் பிள்ளை தொடாத எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
எப்பா, என்னடே பிரச்சனை உனக்கு? எதை தொட்டாலும் அவனது அவனதுன்னே சொல்லிட்டு இருக்க. நாளைக்கு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதே டயலாக சொல்றியான்னு பாக்குறேன்.
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். எவ்வளவு மெத்து மெத்துன்னு இருக்குன்னு பாரு. நான் வழியில வந்துட்டு இருக்கும்போது ஒரு படத்தை பார்த்தேன்.
நல்லா இருக்கு.
அதுல ஒரு சின்ன குழந்தை இப்படி கையை வச்சு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. உன் ஞாபகம் வந்துச்சு, அதனாலதான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஏ பூரணி, உனக்கு அவனை பாக்கணும்னா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். யாரும் உன்னை தடுக்கிறது? ம்?
நீ போனதுக்கு அப்புறம் அவ வரவே இல்லம்மா. யார் யாரோ நிறைய ரவுடிங்கெல்லாம் தேடி வந்தாங்க. எங்க போனானே தெரியலம்மா.
ஹே பூர்ணி, என்னோட கொஞ்சம் வரியா? ஹாஸ்பிட்டல்ல ஒரு பத்து நிமிஷம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு அப்புறமா போலாம்.
எதுக்கு
நான் கர்ப்பமா இருக்கேன், அதை கொஞ்சம் கலைச்சிட்டு வந்துடணும்.
தீபா?
ஹேய், ஏன்டி இதுக்கு இவ்ளோ ஷாக்காரு? இதெல்லாம் இப்ப ரொம்ப காமன். உடம்பு சுகத்துக்காக பத்து நிமிஷம் ஏமாந்ததுக்கு தண்டனை இது. ஆனா நீ ரொம்ப உஷாரு. சிவா கூட இத்தனை நாளா ரொம்ப சேஃபாவே பண்ணிருக்கியே.
தொலைச்சிடுவேன். இன்னொரு தடவை மத்தவங்களோட என் சிவாவை கம்பேர் பண்ணாத, நல்லா இருக்காது. உடம்பு மனசும் ஒருத்தருக்கு நினைச்சு வாழு. உனக்கு அது புரியலனா உன்னை லவ் பண்ணவன் கண்ணத்துல அரைஞ்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கோ.
இருங்க இருங்க பாட்டி, உங்க பசங்க உங்களுக்கு ஒரு ஜோடி செருப்பு கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. போங்க, ஜாக்கிரதையா போங்க.
சிவா,
ஏ பூர்ணி, என்ன நீ இப்படி இழைச்சு போயிட்ட? எங்க இருக்க நீ? நல்லா இருக்கியா?
நீ ஏன்டா எப்படி இருக்க?
ஏன் எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். இன்னைக்கு நமக்கு ஒரு வீடு இருந்துச்சு, இப்ப கிடைச்சது தின்னுட்டு எங்கேயாவது படுத்துங்கிறல்ல, அதனாலதான்.
உன் ஸ்லிப்பர் எங்க?
ஆ, அதுவா, பாட்டி கால்ல செருப்பு இல்லாம நடந்து போச்சா, அதான் என் செருப்பை கொடுத்துட்டேன். ஓ, இந்த கால்ல மாட்ட எவ்வளவு நேரம் ஆகுது? ஏ பூர்ணி, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு.
இதே யார்கிட்டயாவது கொடுத்தா எனக்கு கோவம் வரும்.
ஏ, அம்மாவை பார்த்தா எங்க அம்மாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதான் கொடுத்தேன். நீ எங்க இருக்க, உனக்கு என்ன ஆச்சு, நீ சாப்பிட்டியா சாப்பிடலையான்னு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா?
சிவா, இனிமே நான் உன் கூட தான் இருக்க போறேன். ஆனா அந்த பஸ் வேண்டாம், வேற எங்கேயாவது போலாம்.
ரங்கா ரங்கப்பா, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ வா வாப்பா.
ஓனர் ஊர்ல இல்ல இல்ல இப்ப இழைச்சி போயிட்டியே, இவ்வளவு பெரிய இடத்துக்கு வாட்ச்மேன் ஆயிட்டியே.
ஆ
எவ்வளவு ஏக்கர் தேரும்?
ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் அளவுக்கு இருக்கும்பா.
அப்பா வார கடைசியில மஜா பண்றதுக்கு இருபத்தஞ்சு ஏக்கரா? ம், என்ன மனம் வருதியா, உழைப்பின் மனம் என் செல்லம். நான் ரங்கப்பா, இந்த தாடி முடியெல்லாம் வச்சு ரொம்ப வயசான மாதிரி ஆயிட்டியே. தம்பி, என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படிதான் கெடவனுக்கு மாதிரி ஆயிட்டானுங்க. பட் என்ன பாத்தியா, யங் பாய், எம்ஜி ரோட்ல இருந்து டிஷர்ட்டு, ஏசிபியோட பேண்ட்டு, அப்புறம் ஒரு லாயரோட கோட்டு, இதை போட்டு போனாலே ஒரு மரியாதை வந்துடும். ஏன்னா லா அண்ட்